கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே AK64 அப்டேட்டுக்கு எதிர்பார்த்துக்கிறாங்க. ஸோ நம்ம ஏகேவோட மலேசியா ரேசிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அந்த இன்டர்வியூவில் வந்து படத்தோட ஒர்க்கெல்லாம் பயங்கர பிஸியாக வந்து எஃபோர்ட் போட்டு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரமே வந்து படத்தோட அப்டேட்ஸை வந்து பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ நம்ம ஏகேவும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய இன்டர்வியூஸில் வந்து நம்ம AK64 படத்தோட அப்டேட் டிசம்பரில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. AK64 பற்றி சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தில் ஸ்ரீலீலா பண்ணுறாங்க அப்படின்றது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட ரேசிங் சர்க்கியூட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ ஏகே கூட செல்ஃபியில் எடுத்திருந்தாங்க. அதனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா AK64 படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு மேசிவான ஒரு தரமான சம்பவம் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் பண்ண போறாரு. இல்லை எந்த மாற்றமே கிடையாது. கான்ட்ராஸ்டான ஒரு படத்தை கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ AK64 update மேலே தான் பயங்கரம் வந்து கண்ணா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அப்டேட்டை வந்து எப்போ தான் ரிலீஸ் பண்ண போறாங்க, ப்ரொடக்ஷன் ஹவுஸ் யார் அப்படின்ற மாதிரி கேள்விகள் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. பேஷன் ஸ்டுடியோஸ் தான் இந்த படத்தை பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருந்துச்சு. ஸோ இப்போ அடுத்தடுத்து நம்ம AK64 பற்றி என்ன விஷயங்கள் வந்து வெளியே வருதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்தளவுக்கு இந்த படத்தோட ஸ்டார் கேஸ்ட்டு அண்ட் வந்து படத்தோட லொக்கேஷன்ஸ் இந்த இதை பார்க்குற வேலையில் இருக்காரு. படத்தில் ஏற்கனவே நம்மளுக்கு மோகன்லால் இருக்காரு அப்படின்ற மாதிரி நியூஸ் கிடச்சிருந்துச்சு. ஸ்ரீலீலா இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுவாசிகா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருந்துச்சு. ஸோ இந்த ஸ்டார் கேஸ்ட்லாம் மாறவே கிடையாது. ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மட்டும் தான் ராகுல் வந்து வெளியே போயிருக்காரு. அதுக்கு பதிலாக பேஷன் ஸ்டுடியோஸ் உள்ள வந்திருக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் ஆர் செகண்ட் வீக்குள்ள அப்டேட் வந்துடும். அதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா படத்தோட ஷூட்டிங் வந்து பிப்ரவரி கன்ஃபார்மாக போயிடுவாங்க. ஸோ இப்போ இதில் யாரெல்லாம் வந்து நம்ம AK64 அப்டேட்டை பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் அதே மாதிரி சினிமா பற்றின இன்ட்ரெஸ்ட் தகவல் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.